விஜய் டிவியில் இப்போ ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியலில் காவேரி கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க நடிகை லக்ஷ்மி பிரியா அவர்களுக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் தமிழ்நாடு முழுக்க இருந்துட்டு வராங்க. மேலும் இவர்களோட ரசிகர்கள் இவங்களுக்கு எப்போ திருமணம் அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது ரீசெண்டாக நடிகை லக்ஷ்மி பிரியா அவர்கள் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு கெஸ்டாக போயிருக்காங்க. அங்கே அவங்க கூட பொன்னி சீரியலோட ஹீரோவான நடிகர் சபரி அவர்களும் வந்திருக்காரு. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருந்த சில வீடியோவை அவரோட சோஷியல் மீடியா பேஜ்ல போட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு பல ரசிகர்கள் அவங்களோட நட்பை பாராட்டியிருக்காங்க. அதே சமயத்துல அதுல ஒருத்தர் உங்க நட்பு திருமணத்துல முடியணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு சபரி அவர்கள் சத்தியமா இல்லைன்னா அவங்களோட மேல் வெர்ஷன், அவங்க என்னோட ஃபீமேல் வெர்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவரு அதுல நாங்க எப்போதுமே நல்ல ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான், யாரும் இதை தப்பா பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இதுக்கு நடிகர் லக்ஷ்மி பிரியா அவர்களும் ஒரு பொண்ணும் பையனும் நல்லா பேசினாலே அதை உடனே லவ்ன்ற மாதிரி சொல்லி தப்பா பேசுறாங்க, அது சுத்தமா பிடிக்கல, சொன்னாலும் யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. முதல்ல நடிகர் சுவாமிநாதன் அவர்களை வச்சு தப்பா பேசினாங்க, இப்ப நடிகர் சபரி அவர்களை வச்சு பேசிட்டு இருக்காங்க. இனிமே யாரும் இப்படி பேசாதீங்க, எனக்கு இப்போதைக்கு திருமணம் பண்ற மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை, என்னோட சீரியல் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு, அதுக்கு நீங்க தொடர்ந்து உங்க ஆதரவை கொடுத்துட்டே இருங்க அப்படின்னு ரொம்பவே வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் லக்ஷ்மி பிரியா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.